வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். பார்த்தீங்கன்னா நான் ஒரு காவல் தெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கேன். மந்திரமுனி மகாமுனி அப்படிங்கிற கோவில். பாருங்க ஐயா எப்படி உட்காந்துருக்கிறார் மந்திரமுனி. இவர் மந்திரமுனி, பக்கத்தாடி மகாமுனி. அற்புதமாக உட்காந்துருக்கிறாரு. அங்கே ஒரு வேட்டை குதிரை ஒன்று இருக்கு, நாய் இருக்கு. இவங்க தாங்க மந்திரமுனி, அவர் மகாமுனி. மொத்த உருவமாக உட்காந்துருக்கிறாரு அற்புதமாக. இந்த கோவில் வந்து கொண்டாத்தம்மன் கோவில். கொண்டாத்தம்மனுடைய காவல் தெய்வம் இவங்க ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் வந்து கொண்டாத்தம்மாவுடைய காவல் தெய்வங்கள். எவ்வளோ அழகா உட்காந்துருக்குறாங்க பாருங்க. கொண்டாத்தம்மன் அங்க இருக்கிறாங்க, அங்க இருக்கு கோவில். ஆனா காவல் தெய்வம் வந்து இங்க இருக்கிறாங்க. வேண்டுதல் வச்சா உடனே நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வ தெய்வங்கள். வேண்டுதல் வச்சா உடனே நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வங்கள். இன்னைக்கு கொண்டாத்தம்மன்.